இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை, ஏழைகளின் கடவுள். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினெட்டு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மனந்தளராது இறைவேண்டலுக்கு நேர்மையற்ற நடுவரை விடாது தொந்தரவு செய்து நியாயம் தேடிக்கொண்ட கைம்பெண் உவமையாகிறார். கடவுளுக்கு அஞ்சாதவரும் மக்களை மதியாதவருமாகிய நேர்மையற்ற நடுவர் இந்த உவமையில் கடவுளுக்கு உவமையாகிறாரா? இல்லவே இல்லை. அந்த நடுவருக்கு கடவுள் நேர் எதிரிடையானவர். கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரா? காலம் தாழ்த்துவாரா என்ற இரண்டு கேள்விகளுக்கும் பதில் ஒரே பதில்தான், மாட்டார் என்பது. கடவுளை பற்றி இவ்வித நம்பிக்கையுடையோர் மானிட மகனின் வருகை தாமதப்படுவது போல் தோன்றும் போது தளராத ஊக்கத்துடன் இறைவேண்டல் செய்து தொடங்கிவிட்ட இறையாட்சி பணிகளில் ஈடுபட்டு தங்களை காத்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையுள்ளவர்கள் அல்லும் பகலும் இறைவை நோக்கி கூப்பிட்ட வண்ணமாக இருப்ப. அவர்கள் நீதி கேட்டு இறைவேண்டல் செய்த வண்ணமாய் இருப்ப. ஏனெனில் இறையாட்சி நடந்து கொண்டிருக்கையில் அதை அழிக்க சாத்தானின் செயல்களும் தொடர்ந்த வண்ணமாக இருக்கும். பல இறையாட்சி நிறைவை காணாதவர்களாக இறந்து போவர். இதனால் கடவுள் காலம் தாழ்த்துகிறார் என்று மனம் தளருதல் கூடாது. இறையாட்சியின் நிறைவுக்கு கடவுளுடைய துணையும் மனம் தளராத சீடரின் உழைப்பும் இன்றியமையாதவை. எனவே மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். இந்த உவமை நமக்கு தேவையானவற்றை தராத இறைவனை தொந்தரவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக கூறப்பட்ட உவமை அல்ல. நம் தேவைகளை முன்கூட்டியே அறிந்தவர் கடவுள். அன்றன்று உள்ள உணவை எங்களுக்கு இன்று தாரும் என்ற வேண்டலில் இவையெல்லாம் அடங்குகிறது. நாம் தேடி வேண்டுதல் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டியது தூய ஆவியாரின் துணையே. இறையாட்சி பணிகளில் நாம் சந்திக்கும் இடைக்கால தோல்விகள் நம்மை எளிதில் மனம் தளரச் செய்யக்கூடியவை. அவற்றால் சோர்ந்து போகாமல் தொடர நமக்கு வேண்டியது திட நம்பிக்கை. நம்முடைய இறைவேண்டல்கள் இவை குறித்ததாக இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவரின் விருப்பம். இன்றைய நற்செய்தியில் நேர்மையற்ற நடுவ மற்றும் கைம்பெண் பற்றிய உவமை தரப்பட்டுள்ளது. இங்கு காணப்படும் நேர்மையற்ற நடுவ கடவுளுக்கு ஒப்பிடவில்லை.
நேர்மையற்ற நடுவரை நிச்சயம் நம்மால் கடவுளுக்கு ஒப்பிட முடியாது. அவரது இரக்கத்திற்கு முன்னால் இந்த நேர்மையற்ற நடுவரின் செயல் ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் அவருக்கு எதிராக கடவுள் ஒப்பிடப்படுகிறார். நேர்மையற்ற நடுவரே எப்படி இருந்தால் கடவுள் எப்படி இருப்பார் என்று எதிர்மறையான விதத்தில் நற்செய்தி சொல்லப்படுகிறது. இந்த நற்செய்தியில் நாம் காண்கிற மற்றொரு செய்தி, ஏழைகள் பால் கடவுள் கொண்டிருக்கிற அன்பு. இன்றைய நற்செய்தியில் காணப்படும் பெண், கணவனை இழந்த பெண், அவளுக்கு ஒரு பிரச்சனை, அவளுக்கு ஒரு எதிரி, அவளுக்கு ஒரு அநீதி நடந்துவிட்டது. அவளுக்கு அநீதி செய்தவன் இவள் சார்பாக யார் வர முடியும் என்ற மமதையோடு நடந்திருக்கிறான். அந்த பெண் நடுவரிடம் நிச்சயம் செல்வாள் என்பது அவளது எதிர்க்கு எதிரிக்கு தெரிந்திருக்கும். இருந்த போதிலும் பணத்தை கொண்டு எதையும் சாதிக்கலாம் என்று அவளுடைய எதிரி நினைத்திருந்தான். ஆனால் அவன் ஒன்றை மறந்துவிட்டான். எளியவர்கள் சார்பாக கடவுள் எப்போது இருப்பார் என்கிற செய்தி அவன் முற்றிலும் புறக்கணித்து விட்டான். நமது கடவுள் எளியவர்களின் கடவுள், ஏழைகளின் கடவுள், துன்பப்படுகிற மக்களின் சார்பாக இருந்து பேசுகிற கடவுள், ஏழைகளுக்காக இறங்குகிற கடவுள். ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள் நமக்காக யார் இருக்கிறார்கள், நம் சார்பாக யார் வாதாடுவார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் கடவுள் அவர்களுக்காக இருக்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஏழைகள் பால் கடவுள் கொண்டிருக்கும் அன்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? எல்லா சூழலிலும் இறைவேண்டலுக்கு முதலிடம் கொடுத்து செயல்படுகின்றேனா? இறையாட்சி பணியில் சந்திக்கும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள இறைவேண்டல் செய்கிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஏழைகள் பால் கடவுள் கொண்டிருக்கும் அன்பை உணர்ந்து வாழவும், எல்லா சூழலிலும் இறைவேண்டலுக்கு முதலிடம் கொடுத்து செயல்படவும், இறையாட்சி பணியில் நாங்கள் சந்திக்கும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள இறைவேண்டல் செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.